வணக்கம் மக்களே. மாம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களும் புதிய கண்டுபிடிப்பும். கோடை காலம் அப்படின்னாவே நிறைய பழ வகைகள் வந்துடும். அதில் மாம்பழம், அதாவது முக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய மா பழ வாழையில இந்த மாம்பழம் நமக்கு எவ்வளோ நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்து முதல்ல எவ்வளோ இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வைட்டமின் ஏ, நார் சத்து, கார்போஹைட்ரேட், சர்க்கரை சத்து ஆகிய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. விசேஷமான ஒரு பழத்தில் தோல் பகுதியில் வைட்டமின் சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய உடலுக்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் ஆகியவை பழத்தின் இனிப்பு சுவையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பழத்தை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குகிறது. எனினும் அதிக அளவு சாப்பிட்டா அதிகவே வந்து பார்த்திங்கன்னா உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது, அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாலும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அளவோடு சாப்பிட்டா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் ரத்தத்தை சுத்தம் செய்து நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாம்பழத்தில் வைட்டமின்கள் மட்டும்தான் நான் கிடையாது. மாம்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி, அல்போன்சா, ராஜ்புரி, மல்கோவா இந்த மாதிரி நிறையவே வந்து வகைகள் இருக்குது. ஸோ பல வகையான மாம்பழங்களை பயிரிடப்படும் இந்த இந்தியாவில் கிடைக்கக்கூடிய அவ்வளோ சுவை மிகுந்த மாம்பழத்தை நம்ம தவற விடவே கூடாது. ஸோ மாம்பழ சீசனில் தினமும் அல்லது வாரத்திற்கு இரண்டு முறை பசும்பால் குடித்த பிறகு சிறிது மாம்பழம் சாப்பிட்றதுனால குடல் மற்றும் வயிறு பிரச்சனைகள் வராமல் தடுக்க உதவுது. இப்பழத்தில் உள்ள சர்க்கரை சத்தும் பாலில் உள்ள புரோட்டீன் மற்றும் கால்சியம் சத்தும் சேர்ந்து சாப்பிட்டு வர உடல் வந்து பார்த்திங்கன்னா மெலிந்தவர்கள் பலம் பெற்று உடல் எடையும் கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து குணமாக்கக்கூடிய நோய்கள் என்னென்னா, இந்த ஒரு பழத்தை சாப்பிட்றதுனால நமக்கு எந்தெந்த நோய்கள் வந்து குணமாக்கப்படுது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இதில் உள்ளது. ஸோ வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ தாராளமாக உள்ளது. பழத்தில் இருக்கக்கூடிய கார்போனைட், அதுக்கப்புறம் வந்து கரோட்டினாய்டு இதெல்லாம் வந்து உடலை வெள்ளை ரத்த அணுக்களை அதிகரிக்க செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. ஸோ பழத்தில் இருக்கக்கூடிய அமினேஸ் என்ற பொருள் மிக கடினமான உணவையும் கூட செரிக்க செய்துவிடும். மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உயரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய துடிப்பை சீராக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இதயத்தில் உள்ள செல்களை சேதமடையாமல் பாதுகாத்து மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் வந்து வராமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் சத்து கண் சம்பந்தமான தூர பார்வை, கிட்ட பார்வை குறைபாடு, கண் எரிச்சல், மங்கலான பார்வை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுத்து கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மலக்குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் உருவாக்கக்கூடிய அந்த செல்கள் அழித்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இதனால தான் இப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் ஃபைட்டிங் ஃப்ரூட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களாம். ஸோ இரத்த சோகை வராமல், குறிப்பாக கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரெக்னன்சி அனிமியா, இந்த கர்ப்ப இரத்த சோகை ஏற்படாமல் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கொலாஜன் செல்கள் குறைபாடு ஏற்படும் போது சரும வியாதிகள் வருது. தொடர்ந்து இப்பழத்தை சாப்பிட்றதுனால நம்முடைய சருமத்தை பாதுகாக்க தேவையான கொலாஜன் செல்கள் குறையாமல் இயற்கையாக அரி அதிகரித்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, மாம்பழம் வந்து செரிமானத்திற்கும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிகப்படியான மாம்பழத்தை உட்கொள்வது மற்றும் தவறான நேரத்தில் சாப்பிட்றது நமக்கு தீங்கு விளைவிக்கும். ஸோ கோடை காலத்தில் பெரும்பாலான வீடுகளில் மதிய உணவிற்கு பிறகு மாம்பழம் சாப்பிட்றது ஏன் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிப்பது உண்டு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உணவுக்கு பிறகு மாம்பழத்தை சாப்பிட்றதற்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அமிலேஸ், புரோட்டீன் மற்றும் லிபேஸ் போன்ற செரிமான நொதிகள் மாம்பழத்தில் காணப்படுது. இந்த நொதிகள் நம்மளுடைய உணவில் இருக்கக்கூடிய காப்ஸ், புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை உடைத்து வயிறு உபசம், வாயு போன்ற செரிமான பிரச்சனைகள் இருந்து நம்மை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மாம்பழத்துல நார் சத்து அதிகமாக காணப்படுறதுனால குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை தடுக்குது. இது ரத்த சர்க்கரை அளவையும் சீராக்க உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மாம்பழத்தை அதிகமாக சாப்பிட்றதை தவிர்க்க வேண்டும். ஸோ போதுமான அளவில் மாம்பழத்தை உட்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மாம்பழத்துல நான் சொன்ன மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள், வைட்டமின்கள்லாம் காணப்படுது. இது செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. கொலஸ்ட்ராலோடைய அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மாம்பழத்துல பல வைட்டமின்களும் தாதுக்களும் மற்றும் ஆக்சினேற்றங்கள் இருப்பதனால ரொம்பவே வந்து நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயங்கள்லாம் இதில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தோல் மற்றும் கண்களுக்கு மாம்பழம் வந்து ரொம்பவே பயன்படுது. ஸோ மாம்பழத்துல வந்து பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து மிகுந்திருப்பதனால அது உயர் ரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு ரத்தத்துல உள்ள கொழுப்புகளையும் வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கர்ப்பிணிகள் மாம்பழம் சாப்பிட்டு வந்தா பிறக்கும் குழந்தை நல்லா வந்து ஊட்டத்தோடு பிறக்கும். ஸோ பெண்களுடைய மாதவிடாய் பிரச்சனைக்கும் மாம்பழம் சாப்பிட்றது நல்லது. நல்ல கனித்த மாம்பழங்களை சாப்பிட்றதுனால மாதவிடாய் வந்து ஒழுங்குபடும். அதே சமயம் பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் காலை நேரத்தில் சாப்பிட்டா உதிரப்போக்கு அதிகரிக்கும். எனவே அளவோடு சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாம்பழம் வந்து பல் நோய்களையும் போக்கும். பழத்தை வந்து துண்டு துண்டாக நறுக்கி வாயில போட்டு ஈறுகளில் படும்படி வைத்திருப்பது பத்து நிமிடங்கள் அல்லது பத்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து வந்து துப்பிவிட்டால் பல்வேறு நோய்கள் வந்து பறந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, சிறுநீர் பையில உள்ள கற்களை படிப்படியாக கரைக்கக்கூடிய ஆற்றலும் மாம்பழத்திற்கு உண்டு. இரவுல மாம்பழம் சாப்பிட்டு விட்டு தூங்கினா அதற்கு அடுத்த நாள் வந்து மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நிறைய விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்து பயன்படுத்தணும். ஏன்னா நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஊட்ட சக்திகளை கொண்டு இருக்கு. ஸோ வந்து ஒரு சிலர் கேட்பீங்க, யாரெல்லாம் மாம்பழம் சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சாப்பிட்றதுனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. மாம்பழம் சாப்பிடக்கூடாதவர்கள் குறித்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தகவலும் கிடையாது. ஆனால் மாம்பழத்தை அதிகமாக வந்து சாப்பிட்றதுனால ஒவ்வாமை எதிர்வினைகள் ஏற்படலாம். மாம்பழத்தை சாப்பிடும்போது காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஸோ மாம்பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய ஒவ்வாமை எதிர்வினைகளில் தோல் அலர்ஜி, மூக்கொழுதல், வயிறு வலி இதெல்லாம் வந்து வரும். ஸோ மாம்பழம் சாப்பிடும்போது காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாததன் காரணம் வந்து நெஞ்செரிச்சல் ஏற்படலாம், மலச்சிக்கல் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாம்பழத்தோடைய ஆரோக்கிய நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்த உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இதில் காணப்படுறதுனால ஸோ முக்கணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மாம்பழத்தோடைய சுவை மட்டும் வந்து கிடையாது, அதோடைய சக்திகளும் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஒரு இயற்கையான சர்க்கரை அளவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். எனவே மாம்பழத்தை உண்ணும்போது உடலில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க செய்யும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் கூட வந்து மாம்பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சில விஷயங்கள் தான். மற்றபடி அதிகமாக சாப்பிட வேண்டாம். நம்ம வந்து ஆரோக்கியத்திற்கு தகுந்தாற் போல கிடைக்கும் போது அந்த கனிகள்லாம் நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது மக்களே. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி.